வணக்கம், KRM என்டர்பிரைஸிலிருந்து மோகனரங்கன், காட்டாங்குளத்தூர். நாம் கோழி, ஆடு, மாடு, புறா, காடை வளர்ப்பு, வாத்து வளர்ப்புக்கெலாம் மருந்து கொடுத்துட்ருக்கோம். குறிப்பாக சண்டை சேவலுக்கு மருந்து கொடுக்குறோம். கோழி வந்து பார்த்தோன்னா இவங்க இப்போ பார்க்கக்கூடிய கஸ்டமர், இவங்க மருந்து வந்து பார்த்தோன்னா முன்னாடியே வாங்கியிருந்தாங்க. ஒரு 3-4 மாதத்துக்கு முன்னாடியே வாங்கியிருந்தாங்க. நடுவில் திருப்பி ஒரு ஆர்டர் போட்டாங்க. நான் அப்பயுமே கேட்க மறந்துட்டேன். திருப்பி வந்து பார்த்தோன்னா இப்போ ஒரு ஆர்டர் கொடுத்தாங்க. ஸோ அப்போ கேட்கும்போது தான் எப்படி இருக்குது மருந்து உங்களுக்கு அப்படின்ற மாதிரி கேட்டேன். அதுக்கப்புறம் அவங்க வீடியோ ஷேர் பண்ணியிருந்தாங்க. இது மாதிரி ஒரு ப்ராப்ளமாக ஒரு கோழி இருந்து சாகிற நிலமையில இருந்துச்சு. அந்த கோழிக்கு இந்த மருந்து கொடுத்தேன், சரியாயிடுச்சு. அதை நான் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன், நான் உங்களுக்கு அனுப்புகிறேன், 2 வீடியோவுமே நான் அனுப்புகிறேன் அப்படின்னாங்க. சரி அனுப்புங்க, நம்மளும் கஸ்டமருக்கு தெரியப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். ரிசல்ட் வீடியோவில் இது 16வது வீடியோ. இது வரைக்கும் 15 வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோஸுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கீழே கண்டிப்பாக நான் கொடுக்குறேன், நீங்கள் கிளிக் பண்ணி பார்க்கலாம். இப்போ அவங்க அனுப்பிச்ச டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். இந்த கண்டிஷனில் தான் அந்த கோழி இருந்துச்சு. ஆக்சுவலாக என்ன ப்ராப்ளம்னா கால் வரலை, செரிமான மண்டலம் வந்து பார்த்தீங்கன்னா பாதிச்சிருந்ததுனால சரியாக எச்சமும் வெளியில் போட முடியல, ஆசன வாயில் எச்சம் ஒட்டிக்கிச்சு, காலும் சுத்தமாக வரல, நடக்க முடியல, படுத்த படுக்கை ஆயிடுச்சு. தீனி அதால் எடுக்க முடியல, ஏன்னா செரிமானம் ஆகலை. இறப்ப குழியிலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தீனி அடைச்சிட்டு இருந்துச்சு, அப்படியே கட்டியாக இருந்துச்சு. இது அவங்க தான் சொன்னது. ஸோ இதுதான் பிரச்சனை. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இது ரெக்கவரி பண்ண ட்ரை பண்ணும்போது தான் இந்த ரிசல்ட் வீடியோ நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க என்ன பண்ணாங்க, எப்படி சரியாச்சுன்றதையும் அவங்க சொல்லி வீடியோ அமைச்சிருக்காங்க. இந்த கோழி ஆக்டிவ் ஆனதுக்கப்புறம் அந்த வீடியோவுமே அமைச்சிருக்காங்க, அதையுமே நீங்கள் பார்க்கலாம். ஸோ இது மாதிரி பிரச்சனை இருக்குன்னா உள்மண்டலம் எல்லாமே பாதிச்சிருக்கு, கால் வாதமும் வந்திருக்கு, கால் நடக்க முடியாமல் படுத்துருச்சு. ஸோ இதுக்கு நம்ம மெடிசன்ஸ் எப்படி சரி செஞ்சிருக்குன்றதை பாருங்க. இந்த கோழி தான் அது.
இந்த பாருங்கண்ணா, இந்த கோழி தான் ரொம்ப சாக கிடந்து இது பண்ணது. இப்போ அந்த மருந்து கொடுத்ததுக்கப்புறம் நல்லா கால் இழுத்து பிடிச்சிக்கிட்டு இருந்துச்சு. எல்லாமே இது பண்ணி நல்லா நார்மல் ஆயிடுச்சு. 3 நாள் தான் மருந்து கொடுத்தோம், நல்லா சரியாயிடுச்சு.
ஸோ 3 நாள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ரெக்கவரி ஆகிருக்கு, சரியாக இருக்குது. மருந்தை டைரெக்டாக கொடுக்கணும். இது மாதிரி நோய் வந்துடுச்சு அப்படின்னா நீங்கள் மருந்தை டைரெக்டாக கொடுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரியாகும். நம்ம எப்படி கொடுக்கணும், என்ன பண்ணணுன்றதெல்லாம் சொல்லி கொடுப்போம். இவங்க பாருங்கள், வான்கோழிலாம் வச்சுருக்காங்க. எல்லாமே சிறுவிடை தான், நல்ல நாட்டு பிரீடு தான் வச்சுருக்காங்களே. ஓகேங்களா? அதுக்கடுத்து இவங்க ஒரு ஆட்டுக்குட்டியும் மருந்து கொடுத்தாங்க, சரியாயிடுச்சுன்னாங்க. ஆட்டுக்குட்டிக்கு நான் தனியாக வீடியோ போடுறேன், கோழி மட்டும் இந்த வீடியோ போடுறேன். இதுதான் நம்மளுடைய மருந்து, KRM herbal medicine. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இருக்கிறது இம்யூனிட்டி பூஸ்ட்னு சொல்லுவோம். 1 லிட்டரில் கொடுப்போம், 6 லிட்டர்லையும் இருக்காது. அதுக்கடுத்து செகண்ட் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா காப் சிரப், சளி மருந்து. இது இந்த இம்யூனிட்டி பூஸ்டர்ன்றது உள்ளே இருக்கக்கூடிய உறுப்பு மண்டலம், ஆர்கான்ஸ் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா சரி செய்யும், நல்லா பர்ஃபெக்டாக ஒர்க் ஆக வைக்கும். செரிமான மண்டலம் சரியாகும், நல்லா வெயிட் கெயின் ஆகும், கல்லீரல் கணையம் எல்லாத்தையும் அது நல்லா பாதுகாக்கும். செகண்ட் இருக்கிறது வெறும் சளிக்காக மட்டும், சளியினால பிரச்சனை, சளியினால கோழி கூக மாட்டேங்குது, சளியினால வந்து வாயை திறந்து திறந்து மூடுது, சளியினால இறந்து போகுதுன்னா அதுக்கான மருந்து. உங்களுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்கள், நாங்கள் அதை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். ஸோ மார்க்கெட்டில் வேறு வேறு மருந்துகள் இருக்குது. நம்மளுடைய மருந்து இதுதான், KRM herbal மெடிசன்ஸ்னு இருக்கும். ஸோ இந்த மருந்து இருக்கான்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. அவங்களுமே ஃபோட்டோ எடுத்து அமைச்சிருக்காங்க பாருங்கள். மேலே நம்மளோட நம்பர் கொடுத்துருக்க பாருங்கள், KRM enterprises manufactured பைன்னு கொடுத்துருக்க பாருங்கள். முன்னாடி சென்னைன்னு போட்டிருந்தேன், இப்போ காட்டாங்குளத்தூர்னே நான் போட ஆரம்பிச்சிட்டேன். ஓகேங்களா? ஸோ வேறு எதுனா ஃபர்தராக டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கேளுங்க, உங்களுக்கு நான் பதில் சொல்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கோழி வளர்க்கக்கூடிய நண்பர்கள், ஆடு வளர்க்கக்கூடிய நண்பர்களுக்கு, புறா வளர்க்குறவங்களுக்கு, sandaseval வளர்க்குறவங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோ ஃபார்வர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட் தான் எங்களுக்கு பெரிய ஆதரவு. மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.